வணக்கம்.
ரெண்டு குட்டி ஆடு, ஆடு பிரம்மாண்டமா இருக்க. சந்தையில டாப்பான ஆடு தான் உங்களுக்கு.
ஆமா, தெரிஞ்சுதான்.
தெளிச்சுதான் வாங்கிட்டு போறீங்கன்னா. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கயா?
ஒரு பொன் மாதிரி ஒரு ஆண் மாதிரி.
ஒரு பொன் மாதிரி ஒரு ஆண் மாதிரி. ஆடு பல்லு எப்படி என்ன அதுங்கயா?
சேர்ந்துருக்கு.
எவ்வளவு விலை சொன்னாவ?
24 சொன்னாங்க.
24 சொன்னாவ. எவ்வளவு ஃபைனல் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
21. இல்ல வந்தோன்னா பார்த்தோம், பார்த்தோன்னா புடிச்சிச்சு, அதனால எடுத்தாச்சு.
பார்த்தோன்னே புடிச்சிட்டு சரி ரைட், வாங்கியாச்சு.
ஆமா,
பல்லு சேர்ந்துருச்சு. எத்தனை வருஷம் இந்த ஆடை வச்சுக்கலாம்?
இன்னும் ஒரு 4-5 வருஷம் வச்சுக்கலாம்.
அந்த குட்டி ஜம்முன்னு வளர்த்துருந்தீங்க.
ஆமா, பால் சத்தம் குட்டியில மினுமினுப்பு இருக்கு.
ஆடு பால் சத்தான ஆடு தானே? குட்டி நல்லா மினுங்க ஒரு போல வளர்த்துருக்கேன் நானே.
ஆமா,
சரி சரி சரி, நன்றி நன்றி நன்றி. வீட்டுல தான் வச்சிருக்கியா?
வீட்டுல ஒரு 7 உருப்படி இருந்துச்சு.
7 உருப்படி தான் வச்சிருக்கியா? சரிங்க சரி. சந்தையில ஒரு புளியம் ஒரு முரட்டு கிடா வாங்கிட்டு போறீங்க. கிடா போய் சொல்லுங்க, கிடா பல்லு எப்படி என்ன அது? கிடா 6 பல்லு அப்படிதானே?
ஆமா.
சரி, என்ன விலை சொன்னாவ?
அது 30,000 சொன்னாங்க.
30,000 ரூபாய் சொன்னாங்க. நீங்க பார்த்தது எவ்வளவு மதிச்சியோ?
நாங்க 22 ரூபாய்க்கு கேட்டோம்.
ரெண்டு ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கியா?
25.
எத்தனை வருஷம் இந்த கிடா வச்சுக்கலாம் நம்ம? ஆடுல
நம்ம ஒரு 4 வருஷம் வச்சுக்கலாம்.
4 வருஷம் வச்சுக்கலாம். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
என் வீட்டுல ஒரு 30 ஆடு இருக்கு.
30 ஆடு இருக்கு. மாப்பிள்ளை கிடா இதை தேர்வு செய்யும் போது என்னெல்லாம் பாத்தீங்கய்யா?
பல்ல பார்த்தோம், வெதர் எதர் எல்லாமே பார்த்தோம்.
ம். ஓ, கால் கணம் பார்த்தல எப்படி?
கால்
காலு, கொம்பு, தலை எல்லாம் பார்த்தா வாங்கிருக்கியோ?
எல்லாமே பார்த்தோம். ஆமா.
எந்த போகுது?
திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா செங்குளம்.
செங்குளம் போகுது. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சந்தையில நல்ல புளியமோர் ஆடா நல்லா தெளிச்சு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
நான் மதுரையில இருந்து வரேன்.
மதுரையில இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை செட்டு வாங்கிருக்கீங்க மொத்தம்?
மதுரை மொத்தம் இது ஒரு செட்டு.
இது ஒரு செட்டு. மொத்தம் 3 செட்டு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா, 3 செட்டு. 3 செட்டு, ரெண்டு ரெண்டு குட்டி.
எல்லாம் ஒவ்வொரு குட்டி தான் இருக்கு உங்களுக்குண்ணே? ரெண்டு ரெண்டு குட்டி. ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
ரெண்டு ரெண்டு குட்டி. பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு தான். இளம் பொருளை தான் பார்த்து வாங்கிட்டு போறீங்க.
அப்படியே
ஆவரேஜா என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
ஆவறதுக்கு வந்து 15, அது வந்து 13.
இது எவ்வளவு? இது எவ்வளவு? 13. ரெண்டு குட்டி அடிச்சது 13?
13.
13. அது 17.
இது 17,500.
ரெண்டு குட்டி அடிச்சது 17,500.
ஆமா, செனையாடு.
இந்த ஆடு சென்னையாடா? சென்னை நரசனா அப்படிதானே?
நிறைய 3 மாதம் செனை.
3 மாசம். இது எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
இது 18,000.
18,000.
18,000.
மதுரையில இருந்து ஏக்கு இங்க வந்து வாங்குது ஆடு?
வளர்க்குறதுக்கு நல்லா இருக்கு.
வளர்க்குறீங்க நல்லா இருக்குமா?
அட்டையாட்டம் இருக்கு.
அங்க வர இங்க நல்லா இருக்கும்.
ஆ, அங்கேயும் நல்லா இருக்கு.
நல்லா வளரும்ண்ணே. நம்ம லாபங்கள் நல்லா இருக்கு.
நல்லா நல்லா வளரும்.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியா?
வீடு 20 ஆடு வச்சிருக்கேன்.
இங்க உள்ள ஆடு வாங்கிட்டு போறீங்களா இதுக்கு முன்ன?
வாங்கிட்டு போயிருக்கு, வாங்கிட்டு போயிருக்கு.
செட் ஆகுதா?
செட் ஆகுது, செட் ஆகுது, செட் ஆகுது, செட் ஆகுது, நல்லா இருக்கு.
நல்லா செட் ஆகுது, நல்லா இருக்கு. Okay okay okay.
ஆ சொல்லுங்கண்ணே.
ரெண்டு குறால் அப்படிதானே?
ஆமாம், ரெண்டு குறால்ண்ணே.
ரெண்டுமே குறால் தான் வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு எத்தனை மாசம் செனையா இருக்கு என்ன அதுனே?
ஆமாண்ணே, ஒன்று சென்னையாடுண்ணே, ஒன்று மல்டாடு.
ஒண்ணு மலட்டாடு.
ஆமாம், இது கோயில் ஃபங்க்ஷனுக்கு.
ஓ, ஃபங்க்ஷன் வாங்கிட்டு போறீங்க. ஒண்ணு செனையாடு. அந்த புளியம்பூர் வந்து செனையாடு.
ஆமாம், ஒன்று சென்னையாடு. ஆ, புளியம்பூர் சென்னையாடு.
எத்தனை மாசம் செனையா இருக்குண்ணே?
7 மாதம் சென்னையாச்சு.
என்ன விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
15 ரூபா சொன்னாங்கண்ணே, 13 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறோம்.
ரெண்டு சேர்த்து 13 ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், ஒன்று 13 ரூபா.
அந்த அந்த குறால் மட்டும் 13 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே,
சரி, ஓகே ஓகே. எந்த ஊர் போகுதுண்ணே?
முத்துலாபுரம் தான்.
போறோம். சரி, சூப்பர்.
வணக்கம்.
ரெண்டு குட்டி ஆடு. ஆடு நல்லா தோரணையான ஆடு அப்படிதானே? ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு பல்லு இருக்கு.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
பொம்மரி.
ரெண்டுமே பொம்மரி. ஒப்போ நல்லா பால் சத்தான ஆடு கொடுக்குண்ணே.
ஆமா,
சரி, எவ்வளவு எதிர்பார்த்து கொண்டு வந்தீங்க?
20 ரூபா.
20 ரூபா எதிர்பார்த்தீங்க. எது வரை கேட்டாங்கண்ணே?
17 வரைக்கும் கேட்காங்க.
17 வரை கேட்க. எவ்வளவுனா விடுவிய ஃபைனலா? எவ்வளவு விடுவிய?
18னா விட்டுரும்.
ஒரு 1000 ரூபா வந்தா விட்டுற வேண்டியதான்.
ஆமாம், சம்சாரி தான்.
ஆடு சூப்பர். நீங்க சம்சாரியா வியாபாரியா? சம்சாரி. உங்க நம்பர் சொல்லுங்க பாப்போம்.
900 393 49 59.
59. எந்த ஊர் நமக்கு?
விளாத்திக்குளம்.
லாப்டிக்குள்ள. எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
ஆடு ஒரு 4 ஆடு கிடக்கு.
4 ஆடு தான் வச்சிருக்கேன். இல்ல பருவட்டு ஆடு தான் வச்சிருக்கிய?
ஆமாம்.
நல்ல தோரணையான ஆடு தான் வச்சிருக்கீங்க. சரி, நல்லது நல்லது நல்லது.
வணக்கம்ண்ணே.
சந்தையில டாப் போன ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ரெண்டு குட்டி ஆடா?
ரெண்டு ஊட்டி இதுக்கு ரெண்டு ஊட்டி.
ரெண்டு குட்டி ஆடு.
ஆமாம், இது பெரிய சைஸான ரெட்டை பல்லு 6 பல்லு.
நல்ல பெரிய சைஸான ரெட்டை குறுக்கு ஆடு. ஆடு பல்லு எப்படி என்ன அதுன? பல்லு 6 பல்லு. மாதிரி ரெண்டு என்ன மாதிரிண்ணே?
ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மாரி.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி.
ஆமாம்,
எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
29 ரூபா சொன்னாங்க, 25 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்கண்ணே? 25 முடிச்சிருக்கீங்க. ஆடு என்ன மதிப்பு, குட்டி என்ன மதிப்புண்ணே?
குட்டி வந்து 12 ரூபா, ஆடு 13 ரூபா.
சரி ரைட். ஆடு நல்லா சூப்பர் ஆடு தானே? நல்ல ஒருத்தான ஆடு.
ஒருத்தன் கொடியாடு, சுத்த கொடியாடு.
ஜம்மு நல்ல குட்டி நல்ல நல்ல சுத்த கொடி ஆடு. இந்த ஆடு எவ்வளவு இருக்கு? எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
இது வந்து 4.
கரும்பு இருக்கு.
இது வந்து இதோட மாதிரி.
இது ஒரு மாதிரி ஒரு மாசம் ஆடு இணையிரும். இது எவ்வளவு முடிச்சாங்க?
இது வந்து 17,000 சொன்னாங்க, 15 ரூபான்னு.
17. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? 15. நல்ல ஆடுண்ணே இதுவும். இது எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
கிடா குட்டி
கிடா எவ்வளவு காய்ச்சா காய்க்கிறதா? காய் அடிச்சு வளர்ப்புக்கான வேண்டி போறீங்க. எவ்வளவு?
வளம்புக்கு கறிக்கு இது 13 ரூபா.
13.5. இந்த இது
அது ஆடு வந்து 11 ரூபா.
11 ரூபா வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கன்னா?
அது எப்பவுமே ஒரு 100 ஆடு கிட்ட இருக்கும்.
100 ஆடு. செம்பரி ஆடு, வெள்ளாடு தான் வச்சிருக்கீங்க.
வெள்ளாடு செம்பரி குட்டி பூரா குட்டி.
எல்லாம் அவ்வளவு. நீங்க வியாபாரியா சம்சாரியா?
வியாபாரி.
வியாபாரி. மாத்தி விட்டே இருப்பீங்க.
எங்கே இருந்தாலும் கறி மொத்த கறி போடுவோம், ஆடு விற்போம். மொத்தமா எங்கே ஏற்றி விடுதுன்னா நாங்கள் கமுதி பெருநாளி பக்கம் எதுனாலும் வாங்க.
நம்ம எந்த ஊரு? கமுதி. கமுதி வந்தா என்னால வாங்கிடலாம். உங்க பேரு?
நாகநாதன்.
நாகராஜன்.
நாகநாதன்.
நாகநாதன்.
ஆ.
சரி, ஓகே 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 ஓகே. வணக்கம் பிரதர். சூப்பர் புளியம்பூர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடை போய் சொல்லுங்க. ஆடு
இப்போ என்ன 3 மாசம்னா?
3 மாசம் கன்ஃபார்மா செனையா இருக்கும் அப்படிதானே?
ஆமாம்.
சரி, வரும்போது என்ன கணக்கு பண்ணி வந்து என்ன குட்டி வாங்க நினைச்சு வந்தீங்க?
வரும்போது வந்துட்டு கொடியாடு இந்த மாதிரி எடுக்கலாம்னு வந்தோம்.
கொடியாடு இருக்குன்னு வந்தீங்க.
வந்தோடனே பார்த்தோம் ஒரு 2 குட்டி கேட்டேன், அது ஒன்றும் ரேட் அமையலை.
சரி. அமையல.
ரேட் அமையலைன்ற வச்சு கொடுத்துட்டோம். சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் சுற்றிட்டே திரிஞ்சோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் தெரிஞ்சு இதை செலக்ட் பண்ணியிருக்கோம்.
இது செலெக்ஷன் பண்ணிருக்கீங்க. எவ்வளவு விலை சொன்னாங்க, எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
21 சொன்னாங்க, இருக்கும்.
17 ரூபா எடுத்திருக்கீங்க.
ஃபைனலாக 17 ரூபாய்க்கு முடிச்சாச்சு.
ஃபைனல் ரூபா. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க பிரதர்?
வீட்டில் ஒரு 4 இருக்குண்ணா.
4 ஆடு இருக்கு.
ஆமாம்.
சரி, இது ஆடு பாக்குற நீங்களா இல்ல நீங்க தான் ஆடு பாக்குறீங்களா?
புரியல. ஆமாம், நான் பிஏ பிஎஸ்சி.
என்ன படிச்சிருக்கீங்க? பிஏ படிச்சிருக்கீங்க. இதெல்லாம் ஆடு வளர்ப்புல எப்படி இன்ட்ரெஸ்ட் எடுத்துல வந்தீங்க, என்ன காரணம்?
இன்ட்ரெஸ்ட் தானா?
ஆடு வளர்க்குற லாபம் இருக்கா இல்லையா?
கண்டிப்பா அது நிறைய லாபம் இருக்கு.
கண்டிப்பா நிறைய லாபம் இருக்கு. நீங்க தான்
ஜோடி 28,500 500 5 மாதிரி இருக்கு.
5 மாதிரி நீங்க தான் கொடுத்துருக்கீங்க. சம்சாரியா வியாபாரியா?
வியாபாரியும் தான் ஜம்சாரியும் தான் ரெண்டும் தான்.
ரெண்டு சம்சாரி வியாபாரி தான். நல்லா அருமையான ஜம்முன்னு வளர்த்துருக்கீங்க.
ஆமா ஆமா, ஜம்முன்னு இருக்கும்.
எத்தனை மாசம் குட்டில வாங்கிட்டு போனீங்க?
என்ன வாங்கி ஒரு 8 ரூபா தரத்துல வாங்கிட்டு, 8 ரூபா தரத்துல வாங்கிட்டு போனேன்.
8 ரூபா தரத்துல வாங்கிட்டு போய் எவ்வளவு கொடுத்துருக்கீங்கயா?
இப்போ வந்து 14,250 ஒரு மாதிரி.
14,250. கரெக்டா 6 மாசம் வளர்த்துருக்கீங்க.
ஆமா
கிட்டத்தட்ட நம்ம ஒரு மாசத்துக்கு 700 ரூபா தான் நமக்கு லாபம் வருது அப்படிதானே?
கரெக்ட். ஆமா ஆமா.
சரி, என்ன தீவனம் கொடுத்தீங்க? கை தீவனம்?
கைத்தன் கோதுமை, இப்போ ரேஸ் அரிசி.
ரேசன் அரிசி இதான் கொடுத்து வேற ஒண்ணு கொடுக்கல.
சீனாரை போட்டு இந்த மூணு.
சீனரை போட்டு இதை கொடுத்தால ஜம்முன்னு வளருதுண்ணே.
ஆமாம் ஆமாம், நல்லா வளரும்.
கொடியாடு மட்டும் தான் வேகமா வளரும் ஐயா. கொடியாடு மட்டும் தான் வளரும்.
கொடியாடு மட்டும்தான் வளரும், மற்ற வளரும் வளராது வளரும்.
மத்தது வளராது அப்படிதானே? காய் அடிச்சா காய் அடிக்கலையா?
நாட்டாடு எல்லாமே காயிடுச்சு, எல்லாமே காயிடுச்சுங்க.
காய் அடிக்கணுமா? கண்டிப்பா அடிச்சாதான் நல்லா இருக்கும்ண்ணே.
கண்டிப்பா அடிக்கணும். வாங்கிட்டு போனோடனே அடிச்சிடணும். 7 ரூபா தரத்துல வாங்கிட்டு போய் காய அடிச்சிட்டோம்னா குட்டி ஜம்முன்னு உண்டாயிரும்.
ஜம்முன்னு இருக்கும். பச்சை குட்டில மீடியமான குட்டில மட்டும் தான் அடிக்க முடியும். காய் கிருமி மருந்து கொடுப்பா கொடுக்க முடியா?
அடிக்க முடியும். ஆமாம். இல்ல கிரிமரெல்லாம் கொடுத்துட்டோம்.
கரெக்டா கிருமி தான் பொசுரா கொடுத்துரு.
கிரிமரம் வாங்கிட்டு போனோடனே கொடுத்துருவோம்.
வாங்கிட்டு போனோன்னு கொடுத்துருங்க.
வாங்கிட்டு போனோடனே கொடுத்துருவோம்.
சரிங்க, நன்றிங்க. ரெண்டு மாதிரி ஆடு சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. நல்லா தெளிச்சு வாங்கிட்டு போறீங்க. நல்லா பிரம்மாண்டமான ஆடை வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ரெண்டு கிடாமரி.
ரெண்டுமே கிடா மாதிரி. ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே?
ஆடு ரெண்டு பல்லு, ஆறு பல்லு.
6 பல்லு. சரி ரைட்டு. என்ன விலை சொன்னாங்கண்ணே?
21ன்னு முடிஞ்சிருக்கு.
21 முடிஞ்ச எவ்வளவு சொன்ன விலை எவ்வளவு?
27.
21 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி ஓகே. ஆடு என்ன மதிப்பு, குட்டி என்ன மதிப்பு? போட்டிய 14 7 7 14 மிச்சம் வந்து ஆடு அப்படிதானே?
7 14. ஆமா ஆமா.
எந்தல இருந்து வரீங்கண்ணே?
கன்னியாகுமரியில இருந்து வரேன்.
கன்னியாகுமரி. ஏ அப்ப அவ்வளவு தூரம் தான் வரீங்க?
ஆமா.
இதனால அங்க இருந்து இங்க வந்து வாங்குறீங்கன்னா என்ன காரணம்?
கொடியாடு கொடியாடு விசேஷம் தாங்க வந்து.
கொடியாடு விசேஷம், அதனால இங்க வந்து வாங்குறீங்கன்னா.
ஆமா ஆமா. நல்லா சார்.
சரி, மொத்தம் எத்தனை வாங்கிருக்கீங்க?
மொத்தம் ஒரு 8 எண்ணம் வாங்கியிருக்கேன்.
8 வாங்கிருக்கீங்க. இது ஃபுல்லா இந்த குட்டியெல்லாம் நீங்க தான் வாங்கிருக்கீங்களோ? இது ஃபுல்லா உங்க குட்டி தான்.
ஆமா ஆமா. ஆமா ஆமா.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இதெல்லாம் ஒரு 4 மாசம் குட்டியா இருக்கும்.
4 மாசம் குட்டியா இருக்கும். சரி ரைட். இதெல்லாம் ஆவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
எல்லாமே ஒரே ரேட்டு தான். அது தனியாக அதுவும் 7 7 ரூபா விழுந்துருக்கு.
குட்டி வளர்த்து பாப்போம் எப்படி இருக்குன்னு. உங்க ஏரியா சீனியாடு தானே பேசுறது?
இல்லை இல்லை, நம்ம ஒருத்தர் கொடியாடு மாத்தி பார்ப்போம் தான்.
மாத்தி பாப்போமே என்ன லாபம் வருதுன்னு பாக்குமானே.
எல்லாரும் சொல்லுதாங்கல்ல, பார்த்துடுவோம்.
சரி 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 சரி. எந்த நார்வே எந்த இடம்ண்ணே?
கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி ஓகே, நன்றி நன்றி நன்றி. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
வணக்கம். கோயில்பட்டி.
கோவில்பட்டி. சுத்தமான செம்பரி குட்டி, நல்ல பொட்டு அப்படிதானே? எத்தனை மாசம் குட்டியா இருக்குமே?
இது 2.5 மாசம் குட்டியா இருக்கும்.
2.5 மாசம் குட்டியா இருக்கும். எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
இது 4,500 சொன்னாங்க.
4,500. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கியா?
3,500.
3,500 முடிச்சு வாங்கிட்டு போறேன். என்ன பிளான்? எத்தனை மாசம் வளர்க்கணும், என்ன பிளான்?
இன்னும் ஒரு 6 மாசம் வளர்த்துட்டு ரெண்டாவது வித்துற வேண்டியதான்.
6 மாசம் கழிச்சு வித்துற வேண்டியதான். 6 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
6 மாசத்துக்கு 10-12 ரூபாய்க்கு போகும்.
12 ரூபாய்க்கு போகும். என்ன கைத்தீவனம் கொடுப்பீங்க?
இது காய் கொலை ஏதாவது உடைச்சி போட்டு.
கொலை ஏதாவது கொடுப்பீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல 2 குட்டி கிடக்கு.
2 குட்டி. எப்பவுமே செம்பரி தான் வளர்ப்போம். வெள்ளாடு வளர்க்க முடியல.
ரெண்டு வளர்ப்போம். அது செம்புலி விளையாடு கிடக்கு.
ரெண்டு வளர்ப்பு. வெள்ளாடு நல்லா இருக்குமா செம்பரி நல்லா இருக்குமாண்ணே?
ரெண்டும் ஒண்ணுதான்.
ரெண்டும் ஒண்ணுதான். நம்ம பாக்குறதா பொறுத்து இருக்கு.
இது ஒரு பிரியம், இது பிரியம், அவ்வளவுதான்.
ஓ பிரியம். Okay okay okay.
பழக்கம்னு ஒரு ஆசை வாங்கியாச்சு.
சரி, அதனால வாங்கிட்டு போறீங்க. சரிங்க.
ஆமா, ரெண்டு எல்லாம் காசு தான்.
சரி.
வணக்கம்.
வளர்ப்புக்கு ஏத்தால குட்டிகள் 4 குட்டி மொத்தம் வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமா. ஆ ம்.
கரும்போரு சிவப்போர்ல வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது ஒரு 4 மாத்த குட்டி இருக்கும்.
4 மாசம் குட்டியா இருக்கு. கிடா மாதிரியா பொம்மரியா?
பொம்மரி.
பொம்மரி வளர்ப்பு தான் போகுது.
வளர்ப்புக்கு போகுது.
எத்தனை மாசம் வளர்ப்பியோ?
நாங்கள் ஒரு பெருசா ஆகுது வரைக்கும் 6 குட்டி ஈனு வரைக்கும் வளர்ப்போம்.
ஆடாக்கிருவிய.
ஆடாக்கிடுவோம்.
ஆடாக்குன பிறகுதான் குடிப்பிய.
ஆமா.
சரி, ஆவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிருக்கிய?
ஆறுக்கு 8,500 வாங்கிடுவோம்.
8,500 வாங்கிட்டு போறீங்க. இது கரெக்டா எப்பயும் ஆடு வரட்டும்.
ம். ஆமா, ஒரு 2 மாசம் ஆகும்.
2 மாசம் ஆடு வரட்டிடும்.
ஆ.
சரி ஓகே. இந்த ஆடை எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த ஆடலாம்?
இது ஒரு 10 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
10 வருஷம் கவலைப்படாம வச்சுக்கலாம். எப்போதும் இப்படி ஆடு வாங்கி வைப்பியா?
ஆமா, இப்படிதான் வாங்கிருக்கோம்.
வீட்டுல எத்தனை வச்சிருக்கியா?
நான் இப்பதான் புதுசா வாங்கியிருக்கோம்.
புதுசா வாங்கிருக்கீங்க. சரி நன்றிங்க. அருமையான குட்டி, சூப்பர் வளர்ப்புக்கு ஏற்ற உள்ள குட்டி. காய் அடிச்சதா காய் அடிக்காத பிரதர்? காய் அடிச்சது. எத்தனை மாசம் வளர்க்கலாம் வாங்கிட்டு போறீங்க?
ஒரு 3 மாசம்.
3 மாசம் வளர்க்கலாம் வாங்கிட்டு போறீங்க. அடுத்த 3 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போவோம்? என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
3 மாசம் 19 ரூபா.
19 ரூபா வாங்கிருக்கீங்க. என்ன விலைக்கு போகும்?
30 ரூபாய், 35 ரூபாய்.
30, 30, 35 ரூபாய் கிட்ட போவோம், அப்படிதானே? வீட்டுல தான் வச்சிருக்கியா?
வீட்டில் 15 கிடக்கு.
15 கடை. வெள்ளாடு வளர்த்தா லாபம் இருக்கா, லாபம் இல்லையா?
லாபம் இருக்கு.
லாபம் இருக்கு. ஓகே. 23 ரெண்டு கிட்டாமரி நல்ல ஆடு, பல்லு சேர்ந்த ஆடுதான். நல்ல சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறாங்க ஜம்முன்னு. ஒரு குட்டி ஆடு மரி என்ன மரிங்கயா?
கிடாமரி.
கிட்டாமரி ஆடு பல்லு எப்படி என்ன அதுங்கயா?
பல்லு 6 பல்லு.
ஆ, ஆறே பல்லு. எவ்வளவு விலை சொன்னாங்க?
15 ரூபா.
சொன்ன விலை எவ்வளவு?
சொன்னால 20.
20, 15 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. எத்தனை வருஷம் இந்த ஆடு வச்சுக்கலாம் நம்ம?
5, 6 வருஷம் ஆச்சு.
5, 6 வருஷம். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியா?
வீட்டில் 4 ஆடு கிடக்கு.
4 ஆடு வச்சிருக்கியா? ஆடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லையா?
ஏதோ இருக்கு.
ஏதோ இருக்கு.
ஆமா.
சரி, வளர்த்துட வேண்டியதான்.
ஆ.
வணக்கண்ணே.
சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து சனிக்கிழமை சந்தை, எல்லாரும் வெள்ளாடு தான் வாங்கிட்டு போறாங்க.
ஆமா,
ஆனா நீங்க டிஃப்ரெண்டா செம்பரி நல்லா எட்டையபுரம் பொட்டு வாங்கிட்டு போறீங்க. 11,500 முடிச்சு என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு தானே.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. வரும்போது எப்படி வாங்க நினைச்சு வந்தீங்க?
ஏன்னா இதை விட நல்லா பெருசா பிடிக்கணும்னு பார்த்தோம். ஆனா இது ரொம்ப மனசு பிடிச்சிருந்துச்சு, நல்ல கலரா இருந்துச்சு.
மனசு பிடிச்சிருக்கு, நல்லா பார்க்க நல்லா இருக்குண்ணே. தோரணை இருக்கு.
ஆமா, நல்ல நிறம்.
எந்திரு போகுது?
ஏன்னா இது 4 மாடி போகுது.
4 மாடி. சரி, ஓகே ஓகே. எப்படி இருக்கீங்க? எந்த இருந்து வரீங்க?
லாலங்கோட்டை.
வெள்ளாளங்கோட்டையில இருந்து வரீங்க. 3 குட்டி ஜம்முன்னு சூப்பர் கலரு. எத்தனை மாசம் குட்டியா இருக்கீங்க அந்த குட்டி?
இது 4 மாதம் குட்டி.
4 மாசம் குட்டி. என்ன விலை சொன்னாங்க? எவ்வளவு விலை சொன்னாங்க?
30 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
22.
எத்தனை மாசம் வளர்க்க போறீங்க?
நாங்கள் வல்லாமைக்கும் நிற்கும்.
காய் அடிப்பீங்களா? காய் அடிக்க மாட்டீங்களா? காயெல்லாம் அடிக்க மாட்டியா? சரி, ஓகே. நல்லா அருமையான குட்டி வாங்கிட்டு போறீங்க.